பாமகவுல நடந்துட்டு வந்த இந்த தந்தை மகன் போராட்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வருவதை நோக்கி பயணிக்கிற மாதிரி ஆன காட்சிகளை தான் இன்னைக்கு காலையில இருந்து நம்ம டிவிக்கள்ல செய்திகள் வாயிலாக நீங்களும் பார்த்திருப்பீங்க. அஹ் anbumani ramadass அவர்கள் வந்து அஹ் தைலாபுரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து அஹ் தந்தையான ராமதாஸ் அவர்களை கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்களுக்கு மேல சந்திச்சுட்டு அவர் அப்பதான் வெளியில போறாரு. இன்னொரு கார் உள்ள வருது. அதுல இருந்து இரண்டு முக்கிய நபர்கள், இரண்டு கட்சியை சேர்ந்தவங்க இறங்கி போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சுட்டு வராங்க. சந்திச்சு என்ன பேசுனாங்க அப்படிங்கறதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த நேரத்துல ரொம்பவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு முக்கிய கூட்டம், மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கக்கூடிய முக்கிய கூட்டம் மதுரையில நடைபெறுது. அதுல அமித்ஷாவும் கலந்துக்கிறாரு. சரி, இதன் பின்னணி என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். நேயர்களுக்கு வணக்கம். பாமகவுல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தந்தை மகன் ஆஹ் அந்த போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து பாமகவுல இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்ல இருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரைக்குமே வந்து ஒரு ஆஹ் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, பாமகவுல நடந்துட்டு வர இந்த தந்தை மகன் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு முடிவுக்கு நோக்கி வர மாதிரியான காட்சிகளை தான் இன்னைக்கு காலையில இருந்து பார்த்திருக்கோம். ஆனா அது நம்ம பார்த்த காட்சிகள் மாறி இப்போ ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஆஹ் anbumani ramadass அவர்களுடைய ஆதரவாளர்கள், நெருங்கிய ஆதரவாளர்கள் தரப்புல இருந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் காட்சி மாறுதே அப்படின்னு பார்த்தா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரிதான் anbumani ramadass அவர்களுடைய அந்த ஆஹ் ஷேரிங்ஸ் அவங்களுடைய நெருங்கிய வட்டத்துல ஆஹ் கட்சிக்காரர்கள்ட்ட ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, நானும் என் தந்தையும் பேசி தீர்த்துக்குவோம், எதுவா இருந்தாலும் எதுக்கு மூன்றாம் நபர் வரணும் அப்படிங்கிறதான் அவருடைய ஒரு கோபத்தோட குமரிய ஒரு ஆதங்கமா இருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி காலையில முதல்ல என்னாச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நீங்க பார்த்திருப்பீங்க, நாற்பது நிமிஷத்துக்கு மேல ஆஹ் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் தோட்டத்துல இருக்கக்கூடிய அவரது இல்லத்துல anbumani ramadass அவர்கள் வந்து சந்திச்சு பேசுறாரு. சரி, இந்த சந்திப்பு மட்டும் நடந்துட்டா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, இனி வந்து கட்சியை வந்து கட்சி வேலைகள்ல நம்ம ஈடுபடலாம், ஆஹ் தைரியமா ஈடுபடலாம், ஆஹ் இந்த பாமகவுல பிளவு அப்படிங்கிற செய்தி நின்றும், நம்ம கட்சி பணியில ஈடுபடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் ஆர்வத்துல இருக்கும்போது anbumani ramadass அவர்கள் வந்து சந்திச்சுட்டு போறாரு. அந்த சந்திப்புல என்ன பேசினாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சந்திச்சுட்டு போறாரு. ஒரு வெளியில போட உடனே ஒரு கார் வருது. அதுல பாஜக ஆதரவாளரான குருமூர்த்தி அவர்களும் ஆஹ் அதிமுக நபரான சைதை துரைசாமி அவர்களும் ஒரே கார்ல வராங்க ராமதாஸ் அவர்களை சந்திக்க. anbumani ramadass அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இவங்க இருவரும் வருவதே வந்து ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே போல வந்துட்டு வெளியில போனவங்க கிட்ட செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கும்போது, குருமூர்த்தி அவர்களுமே anbumani ramadass வந்தாரா அப்படின்னு ஒரு ஷாக்கு கொடுத்து சைதை துரைசாமி அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஒருவேளை anbumani ramadass அவர்கள் வந்துட்டு போனது அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா கூட அந்த ஒரு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ராமதாஸ் அவர்களை சந்திச்சு அவங்க பேசியிருக்காங்க இரு இரண்டு நபர்களும். அப்போ அந்த சந்திப்புல இப்பதான் anbumani ramadass அவர்கள் வந்துட்டு போறாரு அப்படிங்கறத கூடவா ஷேர் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதாவது ஆஹ் முட்டாளாக்கலாம், செய்தியாளர்களை முட்டாளாக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அதையும் தாண்டி நீங்க பேசக்கூடிய விஷயம் வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, அப்படியா வந்தாரா அப்படின்னு ஷாக் கொடுக்கும்போது ராமதாஸ் அவர்கள் கிட்ட மூன்றரை மணி நேரம் பேசுனீங்க இல்லையா, அப்ப உங்ககிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டாரா, மறைக்கக்கூடிய சந்திப்பா இது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? சரி, இந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரம். நீங்க வந்து அந்த மூன்றரை மணி நேர சந்திப்புல என்ன பேசணும், நாங்க அரசியலே பேசல, நாங்க இந்த நண்பரை சந்திப்பதற்காக வந்த ஒரு நட்பு ரீதியிலான சந்திப்பு அப்படின்னா கூட வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து அஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அஹ் மதுரைக்கு வராரு. மதுரையில நடக்கக்கூடிய, அதாவது திமுக இப்பதான் வந்து பொதுக்குழுவா மதுரையில பிரம்மாண்டமா நடத்தியிருந்தாங்க. அதுல முக்கியமான தீர்மானங்கள் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பாஜகவுக்கு எதிரான, பாஜக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எதிரான மாநில உரிமைகளை பறிக்கிறது பறிக்கிறது, நிதி தர மறுக்கிறது, மத சாதி ரீதியிலான பிரச்சனைகளை எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு ஆஹ் விஷயங்களை தீர்மானங்களா வச்சிருந்தாங்க. ஆஹ் இதனால என்ன அப்படின்னா, அதையெல்லாம் தாண்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த ஷாவாலையும் தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவுட் ஆஃப் the கண்ட்ரோல்ல தான் தமிழ்நாடு இருக்கும் அப்படின்லாம் வந்து டைரக்டாவே முதலமைச்சர் பேசியிருந்தாரு. அதற்கு பதிலடி தரும் விதமாக ஆஹ் தென் மாவட்டத்தை தவெக டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் திமுக டார்கெட் பண்றாங்க. திமுகவுக்கு அடுத்து இப்ப திமுகவுக்கு பதில் சொல்லும் விதமாக, பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக அங்க நிகழ்ச்சியை நடத்துறாங்க வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை முக்கிய தலைவராக அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய பேச்சு முதலமைச்சருக்கு பதில் தருவதாகவும் திமுகவை நோக்கி பல கேள்விகளையும் விமர்சனங்களையும் எழுப்ப போவதாகவும் இருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, அமித்ஷா அவர்கள் வரும்போது இந்த முறையாவது, அதாவது கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணி கட்சி தலைவர்களோட செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா யாருமே வராம கடைசியில அதிமுக கூப்பிட்டு கூட்டணியை உறுதி பண்ணி அந்த நேரத்துல டப்புன்னு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாரு அமித்ஷா அவர்கள். இந்த முறையாவது கூட்டணி கட்சி தலைவர்களை இந்த மேடையில ஏற்றுவோம் அப்படின்னு அவங்க முயற்சிக்கிறாங்க. இந்த நேரத்துல போய் பாமக தந்தை மகன் சண்டை வந்து முதல்ல வரும்போதுதான் சண்டை ஆரம்பிக்குது. இப்ப மறுமுறை வர வரைக்கும் அந்த சண்டை முடியல அப்படின்னா இது வந்து என்டிஏ கூட்டணிக்கே ஒரு பின்னடைவாக இருக்கும். எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியில பாமகவை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முனைப்புல பாஜகவினரும் சரி அதிமுகவினரும் சரி ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த முனைப்புலையும் ஈடுபடலை, எந்த செயல்பாடுகளையும் பாமகவை அழைப்பதுல இருந்து எதுலையுமே ஆஹ் முக்கியத்துவமே கொடுக்கல அப்படின்னா கூட பாஜக ரொம்பவே தீவிரமா இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இப்ப வந்து தந்தை மகனை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற உறுதியோட முதல்ல குருமூர்த்தி அவர்களை அனுப்பி வச்சிருக்காங்க. சரி, அதிமுக நபர் தானே சைதை துரைசாமி அப்படின்னா, சைதை துரைசாமி அவர்கள் சமீபத்துல கூட எடப்பாடி பழனிசாமியை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. எடப்பாடி ஒன்றும் ஜெயலலிதா அம்மா கிடையாது, எம்ஜிஆர் கிடையாதுன்ற கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வச்சிருந்தாரு.
அவர் வந்து இப்போ அதிமுகவுடைய எந்த நிகழ்ச்சிகள்லையுமே கலந்துக்கிறது இல்ல. கிட்டத்தட்ட பாஜக ஆதரவாளர் மாதிரியே அவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறதான். அரசியல் ரீதியா எந்த செயல்பாட்டிலுமே இல்லைன்னா கூட பாஜகவுல இருக்கக்கூடிய முக்கிய நபர்களோட ரொம்ப நெருங்கிய நட்புல இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் தற்போது சைதை துரைசாமி அவர்கள் இருக்காரு. அதன் அடிப்படையில தான் துக்ளக் குருமூர்த்தி அவர்களோட வந்து ராமதாஸ் அவர்களை சந்திச்சுட்டு போயிருக்காரு. இந்த சந்திப்புல, அதாவது இதற்கு முன்பு நடந்த anbumani ramadass அவர்களுடைய சந்திப்புல ஆஹ் கட்சி தலைவர் தலைவர் பாமக தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு எடுத்துட்டு செயல் தலைவர் அப்படிங்கிற பொறுப்பை வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து ஆஹ் நியமிச்சிருந்தார் இல்லையா? மீண்டும் எனக்கு தலைவர் பொறுப்பை கொடுக்க வேண்டும், நான் சிறப்பா செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த anbumani ramadass அவர்கள் தரப்புல இருந்து பேசப்பட்டிருக்கு. அதுக்கு ராமதாஸ் அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. நீ வந்து எலெக்ஷன் வரப்போகுது, இந்த நேரத்துல வந்து நீ ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் மக்களை சந்திக்கணும், தேர்தல் பணியாற்றணும், சுறுசுறுப்பா இயங்கணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. உறுதியான தகவல், இப்ப நம்ம பேசுறது எதுவுமே வெளியில இருந்து எங்கிருந்தோ வந்த தகவல் இல்ல, அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களுடைய தகவலை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் அதற்கு பிறகு இதற்கு எந்த பதிலுமே ராமதாஸ் அவர்கள் சொல்லல. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூட்டணி, தலைவர் பொறுப்பு, கட்சியெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் சொல்ற விஷயங்களை நீ முதல்ல பண்ணு, தானா உனக்கு அந்த ப- தலைவர் பதவி தேடி வரும் அப்படிங்கிறது தான் ராமதாஸ் அவர்களுடைய கருத்தாக இருந்திருக்கு. anbumani ramadass அவர்கள் அதுக்கு பிறகு கிளம்பி வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த போனதற்கு பிறகுதான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்தது இந்த நேரத்துல வந்து நான் நண்பர் பார்க்க வந்தேன் அப்படின்லாம் சொன்னா கூட, கடந்த வாரம் வந்து துக்ளக்ல வந்து குருமூர்த்தி அவர்கள் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாரு. ஆஹ் பாமக தந்தை மகன் பிளவு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு பக்கம் திரும்பி திரும்பி இருக்கிற மாதிரி கார்ட்டூன்லாம் போட்டு ஒரு ஸ்டோரி எழுதியிருந்தாரு. அந்த ஆர்டிக்கலை படிச்ச ராமதாஸ் அவர்கள் வந்து வருத்தமுற்றதாகவும் அப்போதே வந்து கால் பண்ணி பேசி குருமூர்த்தி அவர்களை வர சொன்னதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த சந்திப்புல முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசப்பட்டிருக்கு. நீங்க இந்த கூட்டணியில இருந்து போனா திமுக தான் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவாங்க, பாஜக அதிமுக கூண்ட கூட்டணியில பாமகவுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படும், நீங்க தயவு செஞ்சு இந்த கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் அங்க பேசப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அவங்க ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல கூட நாலரை சதவீதம் வாக்குகளை பாமக கைப்பற்றிருந்தாங்க. சோ ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கும்போது அது பாஜக, அதிமுக, இன்னும் இரண்டு கட்சிகள் தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் வந்தா, தவெக வந்தா இதை எல்லாம் விட பெரிய வாய்ப்பாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக போய் அமர்வதற்கு. ஆனா அந்த முதலமைச்சராக இபிஎஸ் அமர்வதை விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற இடத்துலதான் இந்த அதிமுக தவெக கூட்டணி அமையல. அப்படிங்கும்போது பாஜக அழைத்து தவெக வந்தா கூட என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ வந்து எப்படியும் தேமுதிக, பாமக, ஆஹ் பாஜக, அதிமுக அப்படிங்கிற மாதிரி இன்னும் சில கட்சிகளோட சேர்த்து கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறதுல ஆஹ் பாஜக உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் தந்தை மகன் பிரச்சனையை சால்வ் பண்ணி பாமக கூட்டியன் கூட்டணியை உறுதி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு தமிழக பாஜக மூத்த தலைவர்களுக்கு, ஆதரவாளர்களுக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஆஹ்.
என்ன anbumani ramadass அவர்கள் ஆர்வத்தோட வந்தாலும் போகும்போது அவர் சுணக்கமா தான் போனாரு. ஏன் அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய பதில் அப்படி இருந்திருக்கு. பாமகவிற்கு இது ஒரு பின்னடைவா இல்ல கட்சி வளர்ச்சிக்கான ஒரு விஷயமா அப்படின்னா, தேர்தல் நேரத்துல பாமக ஒற்றுமையாக இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு மீடியா கவரேஜோ இல்ல வந்து பாஜக நபர்களோ இல்ல அதிமுக நபர்களோ தலைவர்களோ வந்து பேசக்கூடிய வாய்ப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து கொள்வதற்கும் பாமகவுக்கும் இந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த வாய்ப்புகள் எதுவுமே கிடைச்சிருக்காது. ஆனா இந்த பிளவுனால பாமகவிற்கான ஒரு முக்கியத்துவத்தை ஊடகங்கள்லயும் சரி, அரசியல் கட்சியினர்கிட்டையும் சரி, கூட்டணி கட்சியினர்கிட்டையும் சரி பெருவாரியாக பாமக தற்போது பெற்றிருக்கிறது. ஆஹ் என்ன இத்தனை எம்எல்ஏ தானே வச்சிருக்காங்க, இவ்வளவு இவ்வளவு பர்சன்டேஜ் தானே வாக்கு வாங்கினாங்க அப்படின்னு, இத்தனை எம்எல்ஏ தானே வச்சிருக்காங்க, இத்தனை நாலரை சதவீதம் தானே வாக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு விமர்சிச்சா கூட அந்த வாக்குகள் வந்து இப்போது பாஜக அதிமுக கூட்டணிக்கு தேவைப்படுகிறது. அதனால இவ்வளவு இம்பார்ட்டன்டா கொடுத்திருக்காங்க. இப்போது மீண்டும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய பாமக உந்து சக்தியோட செயல்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அவங்களிடையே இருக்கு. சரி, அந்த பிரச்சனை எப்ப முடிவுக்கு வருது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா ஆஹ் எல்லாருமே சொல்லக்கூடிய அரசு விமர்சகர்களும் சரி, ஆஹ் கட்சி தலைவர்களும் சரி, ஆஹ் ராமதாஸ் அவர்கள் செய்தது தவறு, என்ன நடந்திருந்தாலும் அதை வீட்டுக்குள்ளேயே பேசி முடிச்சிருக்கணும். பொதுவெளியில வந்து ஒரு கட்சி தலைவரா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய anbumani ramadass அவர்களை இப்படி வீட்டுக்குள்ள நடந்ததையெல்லாம் வெளியில சொல்லி விமர்சிச்சுக்க கூடாது. முதிர்ச்சியற்ற தலைவராக ராமதாஸ் அவர்கள் இந்த வயதில் போய் நடந்து கொள்கிறாரே அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருக்கு. இன்னொன்னு, இரண்டு பேரும் வந்து ஒரு கருத்து மோதல் ஏற்பட்ட பிறகு யாருக்கு ஆதரவு பாமகவுல இருக்கு அப்படின்னு பார்த்தா anbumani ramadass அவர்களுக்கு தான் வந்து ஆதரவு பெருவாரியாக இருக்கு. தற்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாமகவுல நிர்வாகிகளாக, தொண்டர்களாக, மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஆஹ் anbumani ramadass அவர்களுக்கு தான் ஆதரவா இருந்தாங்க. ராமதாஸ் அவர்களுடைய அழைப்பை ஏற்று ஆஹ் யாருமே வரல அப்படிங்கிறதும், சில நிர்வாகிகள் தான் வந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம செய்திகள்ல பார்த்திருந்தோம். அதனாலதான் அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா வன்னியர் சங்கங்களுடைய ஆதரவை தேடினார் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணார்னா கட்சியிலிருந்து விலகியவங்க, நீக்கப்பட்டவங்க, ஆஹ் சிறு அமைப்புன்னு போய் சிறு அமைப்பை ஆரம்பிச்சவங்க, இவங்களையெல்லாம் அழைத்து பேசினாரு, பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினாரு. அதனால ஆதரவு anbumani ramadass அவர்களுக்கு இருக்கு. அடுத்த வாரிசா அவர் வரும்போது ஆஹ் ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரியான விமர்சனங்களை வச்சு ஒரு அவப்பெயரை கிரியேட் பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படிங்கறதான் அவருடைய நட்புல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுடைய கருத்தாவும் இருக்கு. என்ன நடக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம்.